வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதியில் கந்த புராணம் முதல் காண்டமாக உற்பத்தி காண்டம் பகுதி 11ஆக திருக்கைலாச படலம் என்ற பகுதியினை உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திருக்கைலாசப் படலம். பாசம் நீக்கித் தன் பாற்படு நல்லருள் ஈசன் நல்குமியபு என எய்தினோர் தேசு மாற்றிச் சிறந்த தன் மெய்யொளி வீசுகின்றது வெள்ளியம் குன்றமே. ஆறு சூடியவாதி அம்பண்ணவன் ஏறு மூறி வெள்ளேறும் அக்கண்ணுதல் நீரு சேர்த்தரு கோலமும் நித்தனைத்து ஏறும் அன்பர் தம் சிந்தையும் போன்றதே. மோன நன்னிலை முற்றிய பெற்றியர் ஞானமார் பிழம்பு அன்ன நலத்ததாய் ஊன் உலாய உயிர்த்தொகை மாசுவொரீத்தான் எலாம் செறிந்து என்னவும் சான்றதே. கானம் ஆர்த்த கடுக்கை நல் கூவிளைத் தேனவாம் பொழில் திண் சிகரத்திடை வான ஆறு வருதலின் மாசிலா ஞான நாயகன் போல் நணியதே. தண்ணரும் துளவால் புனை தார் முடிப்பண்ணவன் கண்படுத்திடும் பால் கடல் கண்ணுதற்கும் ஒரு காமரு பீடமாய் நண்ணுகின்றது போலும் நலத்ததே. பொதியும் இன்னமுதோடு பொருந்துவ கதிரின் மிக்க கரையறு காட்சிய மதியம் ஆயிரம் கோடி மணந்து தாம் உதயமானது போன்றது அவ்வொன்கிரி. நெற்றி மேல் நிமிர் கண்ணும் நிலா ஒளிர் பொந்தடம் புயம் நான்கும் பொருந்துரப் பெற்ற எம்மான் அருளால் பிரம்பு ஒன்று கைப்பற்று நந்தி பரிவொடு காப்பது. புரந்தரன் முதலாகிய புங்கவர் வரம்பின் மாதவர் மாசு அருகாட்சியர் நிரந்த பூதற் கணவர் நிரந்தரம் பரிந்து போற்றிப் பயில்வதம் மால்வரை. மின்னரம்பயராடலும் விஞ்சையர் கின்னரம் பயிலாடலும் கீழ்த்திசை மன்னன் ஆதியர் வாழ்த்தும் அவ்வானவர் எண்ணி எங்களும் எங்கனும் ஆர்ப்பது. கீழ்நிலா உறும் உலகெலாம் நீங்கியே கீழ்போய்ச் சேண்ணிலா உருபதம் எலாம் உருவி மீச்சென்று மாண்ணிலா உருமண்டத்தின் அடிமுடி மருவத்தாணுவாய் உலகு இறுதியின் நிற்பதச் சைலம். மாடு சூழ் தருமேருவே ஆதி ஆம்பரைகள் பாடு சேரினும் உலகெலாம் அழியினும் பரந்து கூடும் அண்டங்கள் குலையினும் கொன்றை வேணியன் போல் கேடு இல்லாமலே அமர்வது கையிலை அம்கிரியே. நலம்பரும் கலை மதியமும் இரவியும் நாகர் குலம்பரும் தனுக்குறையலாமற்றைய கோளும் அலமரும் சுடர் உடுக்களும் அமரர் பிறரும் வலம் வரும்படி இருப்பது கையிலை மால்வரையே.
மேருவே ஆதியாம்பரைகள் ஏழ்வகையால் சாற்றும் நேமிகள் ஆழியம் கிரி பெரும் சலதி நால் திசைக்கணும் நொச்சி போல் சூழ்தர நடுவண் வீற்று இருப்பது கைலையாகிய தனி வெற்பு. படியலாம் உண்டும் ஏனமாய்த் தாங்கியும் பண்டுவோர் அடியினால் அகப்படுத்தியும் இடந்து முற்று அருளும் நெடியமாயனும் உலகிரும் எல்லையில் நிமலன் வடிவமே எனக் காணுதற்கு அரிது அவ்வரையே. அன்னது ஓர் கையிலை நாப்பண் அம்பொனின் சுடர்மேல் கொண்ட நன்னெடும் சிமையத்து ஓங்கல் நவை ஒரீயினண்ணிற்று என்ன கன்னியும் காப்பு மேவிக் கதிர்மணிக் கற்றை சுற்றப் பொன்னெடும் கோயில் ஒன்று பொலிவோடும் பொருந்திற்று அன்றே. திணி கதிராரம் தன்னில் சிறந்த அச்சிரத்தில் செக்கர் மணிதனில் முழு நீலத்தின் மற்றைய வெறுக்கை தன்னில் பணிபட அருளால் தானே பலித்திடு சிகரம் ஆதி அணியனுக்கு அணியாய் மல்கும் ஆலயச் சூழல் எங்கும் என்றும் ஈறு என்பது இன்றி இருந்திடும் கையிலை வெற்பில் பொன்திகழ் நகரம் தன் உள் பொருவிலாக் கோளும் நாளும் துன்றிய தன்மைத்து என்ன தூர்மணிக் கதிர்கள் சூழ மன்று அமர் உறையுள் ஒன்று வனப்பொடு வைகிற்று அன்றே. சோதி சேருமத்தூமணி மண்டபத்து ஆதியானாரியணை உம்பரில் காதலாகும் கௌரி ஓர் பாங்கு உற வேதநாயகன் வீற்று இருந்தனர் அரோ. படுகொண்ட பெருந்தவப் பெற்றியோர் தேடுகின்ற சிறப்பு உடைத்தாம் புகழ்தான் நாடு தும்புரு நாரதர் விஞ்சையர் பாடுகின்றனர் பாணியின் பால்பட. அதிகன் வேணியிலா தருகங்கையை விதி புரந்தரன் விண்டு உலகத்து உள நதிகளாழ்ந்தென்ன நன்னயத்து ஏவல் செய்ய கதியினோர்கள் கவரிகள் வீசின. சீலவட்ட முடிப்பிறைத் தேடுவான் ஞாலவட்டத்து எழுதரு நாகர் போல் ஏலவட்ட முகத்தருக எங்கணும் ஆலவட்டம் அசைத்தனர் அன்பினோ. ஆதி தன் அருளெய்தி அவன் திருப்பாத தாமரை சூடிய பண்ணவன் கோது இலாத திருவுருக்கொண்டு உளோர் பூதர் ஆதியர் போற்றி முன் ஈண்டினர்.
மீண்டும் பகுதி 12இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.